நம்ம அநேக நேரங்களில் மற்றவர்களிடத்துல குறைகளை பார்க்கும்போது, இல்லை அவர்களுடைய தவறுகளை பார்க்கும்போது அவங்கள தள்ளி வச்சிடுறோம். அவங்கக்கிட்ட இருந்து விலகி வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க சரியில்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடுறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோமர் 15:7, ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். நம்ம அநேகரை ஏற்றுக்கொள்றதில்லை. அவங்கக்கிட்ட இருக்கிற குறைபாடுகள் நாம் அவர்களை ஏற்றுக்கொள்கிறதுக்கு தடையாக இருக்குது. ஆனால் கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நம்ம பிறரை ஏற்றுக்கொள்ளணுமா அப்படின்னா எப்படி? ரோமர் 5 நீங்கள் படித்து பார்ப்பீங்கன்னா, நம்ம பாவிகளாய் துரோகிகளாய் பிதாவுக்கு நம்ம சத்துருக்களாய் இருக்கும்போது கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டாராம். நம்ம குறையில்லாதவர்களா நல்லவர்களா ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும்போது நம்மளை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாமல், நம்ம குறை உள்ளவர்களாக இருக்கும்போது ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரி நாம் மற்றவர்களையும் ஏற்றுக்கொள்ளணும்னு இந்த வார்த்தை சொல்லுது. இந்த புரிதல், நான் எந்த நிலையில் என்னை தேவன் நேசித்தார், என்னை ஏற்றுக்கொண்டார் அப்படின்ற சரியான புரிதல், அந்த தாழ்மை நமக்குள்ளே இருக்குமானால் நம்ம எப்பேற்பட்ட மனிதர்களையும் ஏற்றுக்கொண்டு அவர்களோடு பயணிக்கிறதுக்கு நம்ம ஆயத்தமாயிடுவோம். அது நமக்கு ஒரு பெரிய கடினமாக இருக்காது. ஆகவே அன்பானவர்களே, எல்லாரையும் நம்மை போல நேசித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய பலவீனங்களில் அவர்களை தாங்கி அவர்களோடு பயணிக்கிறதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். God bless you.